ஜாதகத்துல இருக்கவே கூடாத கிரக இணைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய ஜாதகத்துல இந்த இணைவு இருக்கு, இது நல்ல இணைவா அல்லது தீய இணைவா அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பிரியாரிட்டி இந்த இணைவுகள் உங்க ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது வரும். வாங்க அது என்ன இணைவு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக முக்கியமா உங்களோட ஜாதகத்துல ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது என்றால் வீண் வம்பு வழக்கு கேஸு இந்த மாதிரி நிறைய சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்யாத பல குற்றங்களுக்கு நீங்கள் வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும். நான் நிறைய ஜாதகங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். தவறு செஞ்சவங்க ஒருத்தங்க, மாட்டினவங்க ஒருத்தங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மேக்சிமம் இந்த செவ்வாய் ராகு அப்படிங்கக்கூடிய ஒரு இணைவு அப்படிங்கிறது இருக்குது. உங்களோட ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாம அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இணைவு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.